Hi, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இஃப்தார் ரெசிபி. ரொம்ப குளுமையான, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தரக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வாட்டர்மெலான் கடற்பாசி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு நார்மல் பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து கடற்பாசி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 6லேருந்து ஒரு 7 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, வெறும் கடற்பாசியாக இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி இந்த கடற்பாசியை வந்து நம்ம வந்து அப்படியே ஃபுல்லாக மெல்ட் ஆக்கிடலாம். இது வந்து கடைகளே நார்மலாக எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். மெயினாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி முஸ்லீம்ஸ் எல்லார் வீட்லேயுமே இது கண்டிப்பாக வாங்குவோம் இஃப்தார் டைமில். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஹீட் பண்ணி நல்லா மெல்ட் ஆக்கிடுவோம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ரொம்ப ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். இதை பாருங்கள், வாட்டர் மெலானில் உள்ள சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடணும். இதோட நம்ம சுகர் எல்லாமே சேர்த்துட்டு அந்த கடற்பாசியும் சுகரும் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வரணும், நல்லா கொதித்து வரணும். நம்ம எல்லாத்தையும் போட்டு கொதிக்க விடவே கூடாது. அதனால தான் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வாட்டர் மெலான் வந்து நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். ஸோ அந்த கடற்பாசிக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் தான் இதோடைய ப்ரிப்பரேஷன் டைம் வந்து ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். மோஸ்ட்லி இந்த agar agar உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இதில் நிறைய விதமாக நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வரட்டும். ஸோ இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு ஆதரவு அளித்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இது ஜூஸ் ஊற்றிட்டு நம்ம கொதிக்க விடக்கூடாது. இதுதான் மெயினான ஒன்று. ஸோ இந்த ஜூஸை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஜூஸை வந்து நம்ம கொதிக்கவே விடக்கூடாது. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதை கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இப்போ நான் இதை வந்து வாட்டர் மெலான் அந்த ஒரு இதில் நான் கட் பண்ணி எடுத்தேன். அந்த ஒரு பாதி லேயர் இருக்குது. அந்த லேயரில் வந்து இதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வாட்டர் மெலான் லேயர் இருக்குது. இது வந்து இதில் வந்து நம்ம அந்த வாட்டர் மெலான் அந்த agar agar வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாயிரும். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நீங்கள் கெட்டியாக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியே ஒரு 10 to 20 minutes இருந்தால் போதும், தன்னால் டக்குன்னு ஆறிரும். இப்போ அந்த பாதி உள்ள எட்ஜஸ் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதை வீட்டில் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி க்யூப் க்யூப் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது பார்க்குறதுக்கு அப்படியே பழம் மாதிரி தான் இருக்குது. கடற்பாசின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.